நாம் இன்று அறியவிருப்பது திருவண்ணாமலையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலின் வரலாற்றை அறிந்து கொள்வோம். படைக்கும் கடவுளாகிய பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளாகிய திருமாலுக்கும் இருவரில் யார் பெரியவர்கள் என்று தமக்குள் சர்ச்சை ஏற்பட்டது. திருமாலும் பிரம்மாவும் சிவபெருமானிடம் சென்று தம்மில் யார் பெரியவர் என கேட்டனர். அதற்கு சிவபெருமான் தனது பாத அடியை அல்லது தலைமுடியை உங்களில் யார் முதலில் கண்டு வருகிறீர்களோ அவர்தான் பெரியவர் என்று கூறினார். உடனே திருமால் வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானின் பாத அடியை காண பூமியை குடைந்து சென்றார். சிவபெருமானின் பாத அடியை காண முடியாமல் சோர்ந்து சிவனிடம் திரும்பினார் திருமால். பிரம்மன் அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானது தலைமுடியை காண உயர பறந்து சென்றார். சிவபெருமானின் முடியை காண இயலாமல் சோர்ந்து பறக்கும்போது சிவன் தலைமுடியிலிருந்து கீழே இறங்கி வந்த தாழம்பூவை கண்டு அதனிடம், சிவன் முடியை காண எவ்வளவு தொலைவு உள்ளது என்று கேட்டார் பிரம்மன். அதற்கு தாழம்பூ, நான் சிவனாரின் சடையிலிருந்து நழுவி 40,000 ஆண்டுகளாக கீழ் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியது. தாழம்பூவே, எனக்காக நீ ஒரு பொய் சொல்வாயா என்று கேட்க, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று பிரம்மனிடம் கேட்டது தாழம்பூ. அதற்கு பிரம்மன், நீ சிவபெருமானிடம் வந்து சிவபெருமானின் முடியை நான் கண்டதாக சாட்சி சொல்ல வேண்டும் என்று கூறினார். பிரம்மன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தாழம்பூ பொய் சாட்சி சொல்ல சிவபெருமானின் முன்னின்று பிரம்மதேவன் சிவபெருமானின் முடியை கண்டதாக கூறியது. பூலோகத்தில் உனக்கு ஆலயம் அமையாதென்றும் பொய் சாட்சி சொன்ன தாழம்பூவுக்கு என்னுடைய பூஜைக்கு நீ உதவாமல் போவாய் என்றும் சாபமிட்டார் சிவபெருமான். திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தான் என்ற அகந்தை நீக்கி உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் அடியையும் முடியையும் காண முடியாத ஜோதி பிழம்பாக நின்ற இடம்தான் திருவண்ணாமலை. அன்று மகா சிவராத்திரி நாளாகும். இங்குள்ள அண்ணாமலையானது கிருதாயுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறி வந்துள்ளது. ஜோதி பிழம்பாக இருந்த சிவபெருமானை திருமாலும் பிரம்மனும் பணிந்து பிரார்த்திக்க அவர்களின் பிரார்த்தனைக்கு இறங்கி சிவபெருமானே சிவலிங்க திருவுருவம் கொண்டு மலையின் அடிப்பாகத்தில் அமைந்துள்ள இடம்தான் அண்ணாமலை திருக்கோயில். ஒருமுறை உமாதேவியார் சிவபெருமானின் கண்களை தன் கையால் மூட உலகம் எங்கும் இருளாயிற்று. ஜீவராசிகள் இருளில் இன்னல்கள் அடைந்தன. சிவபெருமான் மூன்றாவது கண்ணை திறந்து ஒளி வழங்கினார். உமாதேவியார் செய்த இந்த பாவச் செயலை தீர்க்க வேண்டி காஞ்சி மாநகரத்தில் மணலை சிவலிங்கமாக அமைத்து பூஜை செய்து வந்தார். பூஜையின் பலனாக சிவபெருமான் பார்வதி தேவி முன் தோன்றி திருவண்ணாமலை சென்று தவம் செய்து தமது இடபாகம் பெறுமாறு அருளச் செய்தார். சிவபெருமான் கட்டளைப்படி பார்வதி தேவியார் திருவண்ணாமலைக்கு வந்து பவழக்குன்று மலையில் பர்ணசாலை அமைத்து கௌதம முனிவரின் உதவியால் தவம் செய்து வந்தார். அத்தவத்தை மகிடாசூரன் என்பவன் கெடுத்து வந்தான். தன் தவத்தை கொடுத்த மகிடாசூரனை வதம் செய்ய உமாதேவியார் துர்க்கையை அனுப்பினார். துர்காதேவி மகிடாசூரனை வதம் செய்தார். அன்றிலிருந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி கூடிய கிருத்திகை பிரதோஷ காலத்தில் மலைமேல் ஜோதி ஸ்வரூப தரிசனம் தந்து சிவபெருமான் இடபாகம் பெற்று அமர்ந்தார் உமாதேவியார். அதனை குறிக்கும் வகையில் கார்த்திகை தீபத்தன்று மாலை சரியாக 6 மணிக்கு மகா தீபமாக அர்த்தநாரீஸ்வர மூர்த்தி எழுந்தருளி இந்நாள் வரை மக்களுக்கு காட்சி கொடுக்கின்றார்.